வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி ரகசிய சந்திப்பா, இணைகிறதா இரட்டை இலை? மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் கட்டாயமாக புதிய பார்வையாளர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு மற்றும் சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கிறது. இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்ஸும் எடப்பாடி பழனிசாமியும் ரகசிய சந்திப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபடுகிறார்களா? இதை பற்றித்தான் இந்த காணொலியில் நம்ம தெள்ளத் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஓபிஎஸ்ஸுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையே நிறைய விதமான தொடர்புகள் அப்படின்றது வந்து இருக்கிறது. ஸோ இப்போ இன்னைக்கு அடிச்சுப்பாங்க, நாளைக்கு வந்து ஒட்டிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பதெல்லாம் ஒரு புறம் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, ஓபிஎஸ்ஸுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும், எடப்பாடி பழனிசாமியும் சரி, அதற்கு பிறகு ஓபிஎஸ்ஸும் சரி, ரகசியமாக உண்மையிலேயே வந்து சந்தித்து இரட்டை இலை சின்னத்தை எப்படியெல்லாம் வந்து காப்பாற்ற முடியுமோ அப்படியெல்லாம் காப்பாற்றுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளுமே ரொம்ப அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, உண்மையில் ஓபிஎஸ்ஸும் எடப்பாடி பழனிசாமியும் இணைந்தார்கள் என்றால் அது முழுக்க முழுக்க அதிமுகவிற்கு முழுமையான பலனையும் பயனையும் வந்து பார்த்தீங்கன்னா அளிக்கக்கூடும், நிச்சயம் கிடைக்கும் என்பதை அதிமுகவின் தொண்டர்களும் மற்றவர்களும் நினைத்தே கட்சியுடைய பணியை வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக வந்து ஆற்ற வேண்டும் நண்பர்களே. அப்படி ஆற்றினால் மட்டுமே அதிமுகவிற்கு அடுத்தடுத்த வெற்றிகள் என்பது கிட்டக்கூடும். இல்லை நாங்கள் அப்படியெல்லாம் வந்து பண்ண மாட்டோம், ஜெயிச்சாலும் தோத்தாலும் எங்களுக்கு என்ன பிரச்சனையா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா பிரச்சனை தான். ஓகேங்களா? திமுக அடுத்தடுத்த ஆட்சியை அமைத்து கொண்டே இருப்பார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பிரம்மாண்டமான இடத்தை நோக்கிய நகர்வை வந்து பார்த்திங்கன்னா எடுப்பாங்க. அப்படி எடுக்கக்கூடிய ஒரு சூழல்ல நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடந்துவிடும் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ அதனால் வந்து காலம் ஓரளவு முழுமையான தீர்மானத்தை இயற்றக்கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ஓபிஎஸ்ஸுக்கும் ஓகேங்களா எடப்பாடி பழனிசாமிக்கும் இந்த இரட்டை இலையின் மூலமாக இவர்கள் இணைகின்றதை பற்றி நீங்கள் எந்த மாதிரியாக நினைக்கிறீங்க? உண்மையாலேயே அதற்கான வாய்ப்பும் மற்றும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமா அப்படின்றத எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் காலமே ஓரளவு தீர்மானம் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே.
ஸோ அதனால் வந்து let's wait and watch, wait பண்ணி பொறுத்து இருந்து பார்ப்போம். ஒன்று ஒன்றாகவே வந்து பார்க்கலாம் என்னதான் நடக்கிறது, என்ன விதமான அரசியல் சார்ந்த மாற்றங்கள் என்பது நடைபெறப் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒன்றுக்கு ஒன்றாக போட்டு வைத்து கொள்ள முடியாது, போட்டுக்கொள்ளவும் கூடாது. ஸோ அதனாலேயே நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.